ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குமரனும் கங்காவும் வந்து அப்படியே நடந்து பேச்சுவாக்கிலே நடந்துனே வர டைமில் குமரன் வந்து போதும் போதும் உனக்கு ரொம்ப கால் வலிக்கும், உன்னை நான் ஆட்டோவில் இட்டுன்னு போயிடுறேன்ட்டு ஆட்டோவில் ஏறி உட்காந்து பேசினே வரும்போது, என்ன மாமா நீங்கள் இவ்வளோ சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னும் போது அதுக்கு வந்து குமரன் வந்து சொல்லுவார், பா எல்லாருமே வந்து அந்த வீட்டுக்காரை லவ் பண்ணும் போதும் காவேரியெல்லாம் பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எப்படி விஜயை வந்து இப்படியெல்லாம் பார்க்குறாங்க பேசுகிறாங்கன்னு தெரியும். ஆனால் நீயும் என்னை இந்த மாதிரிலாம் பார்க்கணும் பேசணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை கங்கா, அதால தான் உங்ககிட்ட எல்லாத்தையும் மறைச்சி இந்த மாதிரி மொத்த சந்தோஷத்தையும் நீ என்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அதால தான் நான் வந்து உனக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ்லாம் கொடுத்தேன்னும் போது அப்போ வந்து கங்கா வந்து சொல்லும், மாமா எப்பவுமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா, என்ன ஏதாவது ஒரு டைமில் லூசு மாதிரி ஒரு வேலை செய்துறியா, அதால் எனக்கு கோவம் கோவமாக வரும், அதால் நீ பண்ணுறது எங்கே தப்பாக போயிடுமோன்ட்டு அதால் வேண்டாம் நான் கரெக்ட் பண்ணி விட்றேன் மாமா, உங்களை போய் எனக்கு பிடிக்காத இருக்குமான்ட்டு அப்படியே இவங்களோட கெமிஸ்ட்ரி வந்து சூப்பராக கொடுக்குறாருங்க.